வணக்கமே, இங்கு வந்த பெரியவர்களுக்கும் வணக்கமே, மிக வணக்கமே, அன்பு வணக்கமே. அறப்பொருள் இன்பம் என்றும் அயலை அறப்பொருள் இன்பம் என்றும் அயலை மக்கள் என்று புத்தவன் ஆட்சி தமிழ்நாட்டு வணக்கமே, இங்கு வந்த பெரியவர்களுக்கு வணக்கமே, மிக வணக்கமே. பகவான் படைத்ததிலே பொண்டாட்டி இருந்தா பழனியப்பனுக்கு வணக்கம்.
வணக்கம். பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடை விற்கிற பாவ பெண்களுக்கு வணக்கம் வணக்கம்.
உத்தவங்க மத்தவங்க உத்தவங்க தோல்வி கல்யாணம் ஆனவருக்கு வணக்கம்.
பெத்தவங்க உத்தவங்க உத்தவங்க கல்யாணம் செய்பவருக்கு வணக்கம்.
காதலிலே நல்ல காதலிலே தோல்வியிட்டு முட்டை மூச்சு மருந்து குடிச்சு கைலாச போவாருக்கு வணக்கம் வணக்கம்.
காதலிலே மூட்டை போட்டு வந்த பிறகு கைலாசம் போனவருக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி வீட்டுல பொண்டாட்டி சரிங்க பொண்டாட்டி பொண்டாட்டி ஒளிய வப்பாட்டி வாழ்க. என்ன யாரும் பாட்டப்பா நீ இப்படி நினைக்காதனே, நான் சொல்றது தப்பா சொல்லல. பொண்டாட்டி ஒளிய வப்பாட்டி வாழ்ன்னு நான் ஏன் சொல்றேன்? பொண்டாட்டிங்கிறது நம்ம தாலி கட்டி கூட்டி வர பொண்டாட்டி. நமக்கு சாப்பாடு போடணும், நம்ம துணிமணி துவைக்கணும், நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கணும், அது அதோட கடமை. ஆனா வப்பாட்டி எப்படியா? புருஷனுக்கு தெரியாம பிள்ளைக்கு தெரியாம இந்த ஊர் உலகத்துக்கு தெரிஞ்ச அந்த அந்த பொம்பளை தான் அவனை வச்சிருக்கலாம்னு சொல்லி கேவலமா பேசினாலும் அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு நம்மளை சந்தோஷப்படுத்துது உத்தம பத்தினி. அந்த வப்பாட்டியை வாழ்த்துறது தப்பா? ஏய் நீ பேசாம இருடா. நீ நீ இடையில வாய விட்டுவே எனக்கு ஏதாவது கோபம் வரும். நீ ரொம்ப நல்ல மனுஷன், பல குடியே கெடுத்தவன். ஆமா, அதனால பொண்டாட்டி வாழுக வப்பாட்டி வாழுன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். இந்த யூடியூப்ல இதை கட் பண்ணி போடு. ஏன்னா நாளைக்கு யூடியூப்ல நீ விட்டு அந்த அண்ணன் நம்ம ஊர் கட்சி சேனலையும் விட்டு நம்ம சேனலையும் விட்டு அஜித் அஜய் மீடியாவிலையும் விட்டு ஏகே மீடியாவில விட்டு என்னை மாட்டிக்க விட்டுறாமே. நான் மாட்டிக்க
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சுக்கல.
வணக்கம்
புருஷன் அறியாமலே அறியாமலே பிள்ளைகளை பெற்றெடுக்க புண்ணியவதிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
அண்ணன் தமிழ்நாட்டு சேவை வணக்கமே, எங்கள் வாழ்க்கையாட்சி பெற வேண்டும் வணக்கமே, எங்க வணக்கமே அன்பு வணக்கமே. ஹலோ, அன்பு பண்போடு இணைந்து கல்விக்கடல் கடைந்து அமர்விட நாட்டுக்கு நல் விருது கிடைக்கும் கவி மாணவர்களுக்கும் தேச தொண்டை சிறந்த தொண்டன பணியாற்றக்கூடிய தேச தலைவர்களுக்கும் உள்ளத்தின் உணர்ச்சிகளை தெல்ல தெளிவாக எடுத்து நடிக்க காத்துக் கொள்ளக்கூடிய உயிரோவிய நடிகர்களுக்கும் காலையில் கால் சென்று மாலையில் விருதுவும் கடலை வாழ் உழவர்களுக்கும் கடமை கண்ணியும் கட்டுப்பாடு என்று பொன்மொழிக்கேற்ப சிறந்த முறையிலே காவல் பணியாற்றிய காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கு எங்கள் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு கலைப்பணியை துவங்குவோர். நன்றி, வணக்கம். அருமையான திருவிழா, அருமையான கூட்டம். ஐயா சாமி முத்தையா சாமி கோயில்ல இன்னைக்கு நல்ல கூட்டம், மாசி மாத திருவிழா.
ஆமா,
எல்லாம் நாடகம் பார்க்க வந்திருக்காங்க. என்ன எந்திரிச்சு வீட்டுக்கு போக சொல்றியா? அப்படி கிடையாது. நாடகம் பாருங்க, அமைதி காத்து மட்டும் பாருங்க. அமைதி காத்து பாருங்க, வேற காத்துக்களை விட்டுவிடாதீங்க.
ஏய் என்னடா அது?
எல்லாம் விஷ காத்தா கிளம்புது. திருவிழா திருவிழா சாப்பாடு.
ஏய் எங்க கிளம்புது?
ஏன்னா ஒரு கோயில்ல போய் நிம்மதியா சாமி கும்பிட முடியல, ஒரு ஹோட்டல்ல போய் சந்தோஷமா சாப்பிட முடியல, நாலு பேர் வந்து நிம்மதியா பேச முடியல, எவன் போறான்னு தெரியல.
ஏன்டா அப்படி சொல்லி? அட என்ன
குஷிதே வேற என்ன நச்சுக்கு போட்டு போயிடும், மூக்கு மூச்சு ஓஞ்சி போயிடும். அந்த மாதிரி யாரும் உலகையும் அறுத்துப்படாம அமைதி காத்து நாடகத்தை பார்க்குமாறு கேட்டுக்கொண்டு வந்தவங்களை வரவேற்றுட்டு வந்த முதல் வேலையை பார்ப்போம். இப்ப எல்லாம் வரிசையா நாடகம் பார்த்துக்கிட்டு முறைச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கல, இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு. ஐயா, இது சத்தியவான் சாவித்திரி நாடகம், புராண நாடகம், புராணத்தை பாருங்க இருந்து. அதனால ஏன்னா சத்தியவான் சாவித்திரி அப்படின்னா இறந்த தன்னோட கணவனை தன்னோட கற்பின் மகிமையால் யமபட்டணத்துக்கே சென்று உயிரை மீட்டு வந்த மிகப்பெரிய ஒரு கற்புக்கரசி சாவித்திரியோட நாடகம். அதனால அந்த நாடகத்தை பாருங்க என்று தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்களை வரவேற்று வந்தவங்களை வரவேற்றுட்டு வந்த நமது வேலையை பார்ப்போம். சாமானத்தை குடிங்க. நாடகம் நடப்பது நன்னாளே, நாட்டியம் இருக்குது பின்னாலே. நாடகம் நடப்பது நன்னாளே, நாட்டியம் இருக்குது பின்னாலே. பத்து சிக்கல் கண்ணாலே, உங்களாலே. நாடகம் நடப்பது நன்னாளே. நாகரிகம் நாடகம், நமக்கு கலந்த நாடகம். நாடகம் இதை நீங்கள் ரசிக்கணும்.
இங்கே ஒளிந்து கிடக்கிற திறமை, உள்ள ஒளிந்து கிடக்கிற திறமை, ஒளிந்து கிடக்கிற திறமை, இதுவே இருக்குது பின்னாலே காத்திருப்பது கண்ணாலே எண்ணங்களும் பொன்னர்கள் என்று சொல்லக்கூடிய எண்ணங்களுமாம். ஏம்பர் அவர்களும் ஸ்ரீ முத்தையா சுவாமி கோவில் மாசிமக உற்சவ திருவிழாவை முன்னிட்டு பத்தாம் நாள் திருவிழா மண்டாப்படி நகரத்தார்கள் நடத்தக்கூடிய சத்தியவன் சாவித்திரி என்னும் புராண நாடகம் உங்கள் முன்பாக கோவில் முன்னாடி நடத்தக்கூடிய வண்ண மின்னொலிக்கரைகள் நடைபெற்றுக் கொடுக்கிறது. சத்தியவன் சாவித்திரி என்னும் நாடகம். அண்ணே, நடக்கிற நாடகம் சத்தியவன் சாவித்திரி நாடகம். உண்மையிலே எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. எவ்வளவோ நிகழ்ச்சி இருக்கிற பாட்டும் பாடமும் பண்புள்ள நாடகம் நாட்டுக்கு அவசியம் என்று முன்னோர்கள் சொல்லுக்கிறங்க. இன்னைக்கு நாடகத்தை வச்சு பெரியவங்க இளைஞர்கள் எல்லாருக்கும் நாடகம் பாக்குறாங்க. இவதான் பாக்குற சரித்திர புராண நாடகம். என் வீட்டுல பாக்குறதா தத்திர நாடகம்.
அது என்னடா தரித்திர நாடகம்?
அது சாயங்காலம் ஆறு மணிக்கு டிவியில ஓட்டுருவாங்க சீரியல்.
என்னன்னு
இந்த சீரியல் பார்த்தா குடும்பம் உருப்படுமா? குடும்பம் மசூலோட உருப்படாது.
என்ன சொல்றியா?
இந்த சீரியல்னால என் பொண்டாட்டிய மகனை கொள்ள தெரிஞ்சாங்க.
ஏய் சும்மா இருடா.
உண்மைதானே? இந்த பிள்ளை நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்க நைட் எட்டு மணிக்கு புள்ள எடுத்து பசியில கத்திட்டா.
சரி,
டப்புனு புள்ளைய தூக்கி பொட்டி பாட்டில வச்சு பாலை கொடுத்து மடியில போட்டு அமைக்கிட்டு கிடக்கு.
ஆ
புள்ள எடுத்து மறுபடியும் கத்து கத்துறேன் அப்படின்னு நினைச்சா போய் பார்த்தேன்.
ஏன் பால் பத்தலையா?
அப்புறம் தான் தெரியும், இந்த லூச்சி திருக்கி நாடகம் பாக்குற ஆர்வத்துல பால் பாட்டுல வாயில திணிக்காம மூக்குல வச்சு குத்திக்கிட்டு இருக்கா.
ஆ நல்ல குணம்ல,
ஏது மூக்குல வச்சு குத்துறது? நான் இந்த மூக்குல வச்சு குத்துறேன்.
தங்கமான குணம்.
ஆனா தங்கமான பிள்ளை, ரொம்ப தங்கமான பிள்ளை. அதை காட்டிக்கு நான் படுறவாறு எனக்கு தான் தெரியும்.
தம்பி ஏப்பு
முந்தா முந்தா நான் சாப்பாடை போட்டுவிட்டு வேக வேகமா போய் காலண்டரை புரட்டி பார்த்துக்கிட்டு இருந்தா. என்னடி சாப்பாடை போட்டு காலண்டரை புரட்டி பார்த்துட்டு இருக்காங்களே, பள்ளி விழும் பலன் பாக்குறேன்னா எங்க விழுந்துச்சு பள்ளி அப்படிங்கிற, நீங்க சாப்பிடுற சாம்பார்ல விழுந்துச்சுங்கிறா. நான் திருட்டு நான் சாவணும், அவ பள்ளி விழுந்து பலன் பார்த்துக்கிட்டு இருக்கா.
நல்ல குணம்ல.
ஏ ரொம்ப தங்கமான பிள்ளை. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ரொம்ப கவனமாக வாழ வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு என் நாடகத்திலே நடிக்க விடக்கூடிய நடிகர் நடிகை பக்கம் இருக்கிறார்கள். நல்ல முறையிலே உங்களுக்கு அறிமுகமான வரவேற்று சென்ற நேரம் வெற்றி பெற்று கொட்டி ஒரு விடைபேசுவேந்தர் அன்பு அப்பா எம்பி விஸ்வநாதன் அவர்கள் இவர்களுடைய சத்தியமான வேடிக்கை கொடுக்கிறார். காரைக்குடி கலைவாணி சோழ சத்தரகம் மதுரை ஆர் எஸ் தேன்மொழி அவர்கள் இவரிடையிலே சாவித்திரியார் நடிக்க காத்திருக்கிறார்கள். அதற்கு மேலாக வி கே பழனியப்பன் அண்ணா அவர்கள் யம தர்மராஜா அவர்கள் நடிக்க காத்திருக்கிறார்.
புதுகை அன்பு சித்தப்பா ஏ ஆர் சித்தநாதன் அவர்கள் கஜகது மன்னரை கேட்க இருக்கிறார். கீழ்காட்டியை சேர்ந்த அன்பு சித்தப்பா எஸ் டி கணேசன் அவர்கள் தூய்மை சேரன் நாராயணன் கேட்க இருக்கிறார். எங்களுக்கு பக்கா மேலவகை பக்கமே ஆறுமணி கணேச நவரச நாயகன் தேனி சித்தன்றல் அரையன்னார் புதுகை எஸ் பிரபுராஜ் அவர்கள் ஹார்மோனியம் சிப்பார் பெண் வாங்கி பாடுவார்கள்.
நன்றி நன்றி நன்றி. அதற்காக கோயிலி குமரன் மின்னடி முழக்கம் அன்பு அண்ணா புதுகை டி எம் பாரதி மிருதங்கம் அண்டோட தமிழவை சித்து காட்டுவார். நன்றி நன்றி நன்றி. அதற்காக படவாத்தி மன்னன் புதுகை ஆளுநர் மாஸ்டர் ஏ கே அருள் அண்ணவர்கள் ஆளுநரை சித்து காட்டுவார்.
அண்ணே நல்லா வாசிச்சிய, ரொம்ப சந்தோஷம். அந்த அந்த ஐட்டம் வச்சிருப்பீல்ல, இன்னொரு ஐட்டத்தை வச்சிருக்கிறேன். அந்த டீ டீன்னு சோடா பட்டி வாயில வச்சு அடிப்பீர, சோடா பட்டி சாவி. ஆ மோகன் சிங் அதை வாசிக்கிறேன். ஓ.
சூப்பர்ண்ணே, உண்மையாவே ரொம்ப அருமையான வாசிப்பு. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் இந்த மாதிரி மிகப்பெரிய சங்கீத சக்கரவர்த்திகளோட நிகழ்ச்சிகளை வாசிக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். நாடகத்திலே நாங்க அதை வாசிப்போம் அப்படின்னு வாசிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். வேற ஐட்டம் எதுவும் இருக்கா? சரி சரி. ஆ இல்ல இல்ல வேற புதுசா எதுவும் புகுத்தி இருக்கிறான்னு கேட்கிறேன். நாடகத்து வேற புதுசா புகுத்திருந்தா அதையும் வாசி காமிங்க, நல்லா இருக்கு. ஆ சரி.
வேற ஐட்டமா?
ஆ வேற ஐட்டம் வச்சிருக்க
உனக்குன்னு உள்ள ஐட்டம்.
எனக்காவா?
ஆமா, உனக்காண்டி உனக்காண்டியே கொண்டு வந்தது
சப்படியா? ஏ எங்க வாசிக்க கேட்பாங்க, நல்லா இருக்க.
இந்த ஐட்டம். நீ கேள்விப்பட்டிருக்கியா?
இன்னும் ஒரு முப்பது வருஷத்துக்கு நான் வாழ்வேன், அதுக்கப்புறம் ஊசி வாசிங்க. சந்தோஷம். கேட்டது தப்பு, என் தப்புத்தான். வேண்டாப்பா, நீங்க வேற எதுவும் கூட ஊதி விட்டு சேதம் அடிப்பிய தவிர அது கிடையாது. எங்களுக்கு தாயும் தன்னுடைய தாளத்தை செய்யக்கூடிய அன்பு என்ன தியாகராஜர் தாளத்தை காட்டுவான். நன்றி. இங்கே சிறந்த முறையிலே வண்ண திரையரங்கமைப்பு மற்றும் நாங்கள் எங்கு சென்றாலும் மறக்க முடியாத மிக தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைப்பகம் Perumathur M S T power audios M S T உரிமையாளர்.